என் மேலையா கத்தி எடுத்து வீச வேட்டா. நீங்க எனக்கு சொல்லி கொடுத்த பாடத்தை உங்களுக்கே திருப்பி சொல்லி கொடுக்கிறேன்டா. உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கே.
நீ என்ன விட்டு கொடுத்துடுவியா மேரியம்மா? நீ சொல்லுறபடி வாழறதா இருந்தா ஒண்ணு முற்றும் துறந்த ரமண மகரிஷியா இருக்கணும். என்னால அப்படி எல்லாம் வாழ முடியாது. என் பொறப்புக்கு நான் இப்படித்தான் இருக்க முடியும். என் பொறப்பை பத்தி தான் உனக்கு தெரியுமே. முன்னால நீ குத்தவாளியா நின்ன, சட்டத்துக்கு முன்னால நான் குத்தவாளியா நின்ன. நம்ம ரெண்டு பேரும் செஞ்சது என்னமோ நல்லதுதான். ஆனா ரெண்டு பேருமே வம்புல மாட்டிக்கிட்டோமா இல்லையா? அதனால மனிதன் சூழ்நிலைக்கு அடிமை
இருக்கிற படையா. இந்த விஷயமெல்லாம் கோர்ட்டுக்கு போனா என்ன ஆகும்? வாதிக்கு நஷ்டம், பிரதிவாதிக்கு கஷ்டம், வக்கீலுக்கு அதிர்ஷ்டம், ஜட்ஜிக்கு அவர் இஷ்டம். டைப்படினா டைப்படினா.
உங்களை பத்தி என்னெல்லாம் பேசிக்கிறாங்க தெரியுங்களா?
கடவுளே இருக்காரா இல்லையான்னு தான் பேசிக்கிறான். என்ன பத்தி பேசினா என்ன? I don't care. குற்றம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் இந்த தீனதயாளி இருப்பான். சட்டம் பண பலத்துக்கும் வக்கீலோட வாத திறமைக்கும் வளைஞ்சு கொடுத்துடும். அப்போ பாதிக்கப்பட்டவன் என்ன செய்வான்? அந்த ஆண்டவன் தாண்டா உன்னை கேட்கணும்னு கண்ணீர் வடிப்பான். அப்படி கேட்க வந்த அந்த ஆண்டவனே நான் தான் வச்சுக்கடா போடா.
அப்படி செய்யறதுனால சமுதாயம் உங்களை மதிக்கவா போகுது?
நானு உன் வீட்டுக்கு வரும்போது பாண்டி பஜார் பிளாட்பாரத்துல ஒருத்தன் போட்டோவெல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருந்தான். அவன் சொன்னா, எது எடுத்தாலும் நாலானா, காந்தி நாலேனா, நேருஜி நாலேனா, காமராஜி நாலேனா. அப்பேற்பட்ட மகான்களுக்கே நம்ம நாட்டுல நாலானா தாண்டா வேலை. உலகம் நம்மள மதிச்சா என்ன, மிதிச்சா என்ன? நீ டைப்படிடா கை. கொலை செய்யறதா இருந்தா ஒருத்தனோட போற விஷயம், கொள்ளையடிக்கிறதா இருந்தா பணத்தோட போற விஷயம். நீங்க சொல்றது ஒரு நாட்டையே கொள்ளையடிக்கிற தேச துரோக குற்றம், ஒரு தலைமுறையே பாழாக்குற விஷயம். நோ, இதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன். நானும் செய்ய மாட்டேன், மத்தவங்க செய்யறதுக்கும் விட மாட்டேன்.
நம்ம சிநேகிதம் விருத்தி அடைய போகுதுன்னு தெரியுது. எனக்கு எப்போதுமே ஒரு நல்ல காரியத்தை பத்தி பேசும் போதோ இல்ல அதுக்காக வெளியே புறப்படும் போதோ எதிரில பணம் வந்துச்சுன்னா சென்டிமெண்டா சக்சஸ்.
முத்துகிருஷ்ணா, நான் 4 மணிக்கு வெளியே போறேன். பணம் எதிர்த்தாப்புல வந்தா நல்ல சவுனமா. நான் வெளியே போகும்போது ஐயாவை தூக்கிட்டு வாங்க.
ஐயோ.
யாழ வச்சே என்ன மடக்க பாக்குறியா? நீ என்ன பெரிய புத்திசாலின்னு நினைப்பா? நான் யார் தெரியுமா? உங்க தாத்தா. உன்னை இன்கம் டாக்ஸ்ல காட்டி கொடுத்தது நான் தான். உன் கம்பெனியெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ண சொன்னது நான் தான். உன் பார்ட்னரை உன்னை விட்டு விலகச் சொன்னது நான் தான். உன் மேனேஜரை விட்டே என்னை இங்க கூட்டிக்கிட்டு வர சொன்னது நான் தான். காரணமும் நானே, காரியமும் நானே. எப்படி என்னுடைய கீதோபதேசம்?
நடந்தது நடந்து போச்சு, இல்ல மன்னிச்சிருக்க ஐயா, என்ன மன்னிச்சிருக்க.
இப்ப கால்ல விழுந்தா உன்னை நான் மன்னிச்சிருவேன்னு நினைக்கிறியா? அன்னைக்கு உன் கால்ல அடிபட்டு குத்துயிர் கொலை உயிருமா கிடந்தாளே மேரி அம்மா, அவளை என்ன ஏதுன்னு கூட பார்க்காம நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டுட்டு குடிவேறியில கார்ல பறந்துட்டில. அவ யார் தெரியுமா? என் தாய். என் தாயாருங்கிறதுக்காக மட்டும் நான் சொல்லல, எந்த உயிரா இருந்தாலும் மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும். நீ செய்தியா? இல்ல. ஏன்? பணக்காரங்கிற துமர். நீ செய்த குற்றத்தை மறைக்கிறதுக்காக கேவலம் பிச்சை காசு 10,000 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சு இல்ல. எங்க அம்மா உயிரோட விலை 10,000 இல்ல. உன் கேஸ்ல நானே பர்சனலா ஏன் இன்டர்ஃபியர் ஆயிருக்கேன் தெரியுமா? என் ஆட்கள் அனுப்பிச்சா உன்னை ஒரே அடியா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீ அப்படி சாகக்கூடாது. உன் உயிர் இருக்கிற வரைக்கும் அணுவணுவா அணுவணுவா கொதிச்சு சாகணும். நான் சொல்றது உனக்கு மட்டுமில்ல, பணத்தை வச்சுக்கிட்டு செய்த குற்றத்தை மறைக்க பார்க்கிறாங்களே அத்தனை பணக்கார பசங்களுக்கும் இந்த தீனதயாளன் எச்சரிக்கை. அதுக்குள்ள ஆரம்பிச்சுட்டியாடா ஒத்திக? அக்கிரமத்தை அழிக்க ஆண்டவர் அவதாரம் எடுப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கியா? அவதாரம் 10 இல்லடா, என்ன சேர்த்து 11.
என் கழுத்துல நீ பாம்பா சுத்திட்டு இருக்கிற வரைக்கும் யார பார்த்து வேணாலும் கருடா சௌக்கியமானு நீ கேட்கலாம். ஆனா என்னைக்கு என் கழுத்தை விட்டு இறங்க ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு நானே கருடனா மாதிரி உன்னை குத்தி கிழிச்சிடுறேன். அதுதான் என் பாரு. உன்ன மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என் காலை பிடிக்கிறவெல்லாம் ஒரு நாளைக்கு என் கழுத்தை பிடிப்பான்னு எனக்கு தெரியும்டா. அன்கிரேட்ஃபுல்.
என் பிறப்பில் எப்படியோ கரை படிந்தது, பலர் ஏளனமாய் சிரித்த போது மனமொடிந்தது. வன்முறைகள் செய்திடவே துணிச்சல் வந்தது, அந்த வரலாற்றை கடந்த காலம் எழுதுகின்றது.
ரத்தத்தோட கலந்த ரத்தமே, இதே விஷயத்தை வேற யாராவது வந்து இங்க சொல்லி இருந்தா அவன் தலை கூவத்துல மிதந்திருக்கும், உடம்பு கடல்ல ஒதுங்கி இருக்கும். உன்னை நான் அப்படி செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? என் உயிரோட கழுத்துல உன் உயிர் மாங்கல்யங்கிற ரூபத்துல தொங்கிக்கிட்டு இருக்கே. முத்துகிருஷ்ணா, பாம்புக்கு பால் வாக்குற மாதிரி 7 வயசுல இருந்தே உன்னை எடுத்து என் கழுத்துல சுத்திக்கிட்டு இருந்தேன். பேட்டா கருடா சௌக்கியமான்னு என்னையே நீ கேட்டுட்டியே. நாம வெளியே நடந்துக்கிறது வீட்டுக்கு தெரியக்கூடாதுறான்னு சொல்லி வச்சிருந்தேன். அதையே என்னுடைய வீக்னஸா நினைச்சு விளையாண்டுட்டியே. எந்த விஷயத்தை 25 வருஷமா வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சானோ அந்த விஷயத்தை என் பொண்டாட்டிக்கிட்ட. இப்ப என்னுடைய கவலையெல்லாம் இந்த பயல்களை பத்தி தான். கோர்ட்ல வந்து பாரு வேடிக்கை.
நீங்க தானே மிஸ்டர் தீனதயாளு?
அது மட்டும் எனக்கு தெரியாது. ஒரு ஆனா நான் ஒரு அனாதை, சேரியிலேயே வளர்ந்தவன். யாரோ எனக்கு தீனன்னு பேர் வச்சாங்க. கால ஓட்டத்துல ஜனங்கள்லாம் சேர்ந்து தயாளன்னு அது கூட ஒட்டிட்டாங்க.
என்னங்க நீங்க இப்படி எல்லாமா நடிக்கிறது?
ஆமா லட்சுமி, எங்க அம்மா என்ன பெத்ததே நடிக்கிறதுக்காக தானே. நான் நடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க எல்லாம் ரசிச்சுக்கிட்டே இருங்க.
கீதை சொல்ல கண்ணன் வந்தான் பாரதத்திலே, கடமை சொல்ல ராமன் வந்தான் காவியத்திலே. என்ன சொல்ல நீ பிறந்தாய் இந்த வீட்டிலே, எடுத்து சொல்லடா ராஜா என்னிடத்திலே.